வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். உத்திரட்டாதி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இந்த உத்திரட்டாதி சனி பகவானின் ஆதிக்கம் உடைய நட்சத்திரம் யாருன்னா உத்திரட்டாதி தான். ஒரு காலண்டரில் உத்திரட்டாதின்னு இருந்ததுன்னா பாருங்கள், அது சுப சுப முகூர்த்தமாக இருக்கும். காமதேனு அதிதேவதை யாருன்னா காமதேனு. இந்த நட்சத்திரம் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா நீதி நேர்மை அதிகமாக உடையவர்கள். கோபம் அதிகமாக இருக்கும். கோபத்தால் எதை செய்யணும்னு தெரியாது. வாயால் பார்த்தீங்கன்னா கோபத்தால் பேசிடுவாங்க, அப்புறம் வருத்தப்படக்கூடியவர்கள் இவர்கள் தான். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. பிள்ளைகளால் மன சங்கடங்கள் சச்சரவுகள் வரலாம், அதில் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடு தரும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பழக்கத்தை விட்டு ஒழிக்கிறது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமைக்குரிய பாக்கியம் உண்டு. பிரிந்த குடும்பம் சேர்வதற்கு பாக்கியம் உண்டு. வீடு பார்த்தீங்கன்னா கட்டி முடிக்காமல் அரைகுறையாக இருந்தாலும் கட்டி முடிச்சு விடுவீங்க. பழைய வீடு புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நகை வாங்கக்கூடிய அம்சம் தரும் இந்த மாதம். அதே போல் திருமணம் வயது உடைய பிள்ளைகளுக்கு திருமணத்திற்குரிய பாக்கியம் தரும். இந்த அறுபது வயது தாண்டிய பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி உடல் உபாதைகளில் கவனமாக இருப்பது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவம் தவிர்ப்பதும் அரச மரமுடைய விநாயக பெருமானை வழிபடுவதும் மிக அற்புதமான பலனை தரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.